Hello teachers, PGTRB exam எப்போ வரும், அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த கொஷினை தான் கேட்டுகிட்டே இருக்கோம். நிறைய பேர் அதுக்காக தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு நம்ம தயாராகிட்டோமாங்கிறத ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள். நம்ம கையில் இந்த வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தா இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. ஆகஸ்ட் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மாதம் தான் இருக்குது. 2022 கடைசியாக பிஜி முடிஞ்சு. இப்போ PGTRB exam 2024 வைக்கணும். இன்கேஸ் வைக்கலனாலும் அட்லீஸ்ட் நோட்டிஃபிகேஷனாவது இந்த இயரில் விட்டுருவாங்க. இப்போ 2024-25க்கான தேர்வு கட்டாயம் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எதிர்பார்த்ததை விடவே அதிகமான வேக்கன்சிஸும் இருக்குது. நியர்லி 3000 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆசிரியர்களுடைய அந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கே தெரியும் எக்கச்சக்க வேக்கன்சி இருக்குங்கிறத. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எந்தெந்த இடத்துல வேக்கண்ட் இருக்குங்கிற லிஸ்ட்டுமே கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது பிஜிக்கான வேக்கன்சி நிறையா இருக்குது, எக்ஸாமும் வரப்போகுது. நம்ம சைடில் நம்ம தயாராகிட்டோமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இப்போ கொஷின் மார்க். நம்ம பிஜியோட சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்குமே 10 யூனிட் மேஜர் இருக்குது. அது இல்லாமல் 8 யூனிட் சைக்காலஜி இருக்குது. இதை தாண்டி இப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கட்டாயமாக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்று ஒன்லேயும் இதில் ஒரு 10 யூனிட்ஸ், அதில் ஒரு 8 யூனிட்ஸ், தென் தமிழ் எலிஜிபிலிட்டி, இதெல்லாம் படிக்கிறதுக்கு டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு டாபிக் நீங்கள் உட்காந்து படித்தா கூட, இல்லை 2 டாபிக் உட்காந்து படித்தா கூட நமக்கு இன்னும் ஒரு 6லேருந்து 8 மாதத்துக்கு மேலே டைம் தேவைப்படும். ஆனால் நம்மக்கிட்ட இப்போ அந்த அளவுக்கு நேரம் கிடையாது. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெட் எக்ஸாம் முடிஞ்சு டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு இன்னும் ஒரு தகுதி தேர்வு வச்சு நாங்கள் அதுக்கப்புறம் தான் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான சிலபஸுமே விட்டுருந்தாங்க யூஜிடிஆர்பிக்கு. ஆனால் நிறைய பேர் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. ஒரு சிலர் மட்டும் தான் சரி எக்ஸாம் வரும் அதுக்கு நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 1 இயர் 1.5 இயர்ஸ் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. மீதி பேர் எல்லாருமே போராட்டம், இந்த எக்ஸாம் எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து டேரெக்டாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம். அந்த போராட்டம் பண்ணிட்டு படிக்க மாட்டோம், எக்ஸாம் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க யாருமே இப்போ போஸ்டிங் போகலை. யாரெல்லாம் எக்ஸாம் கண்டிப்பாக வரும், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இருக்குன்னு நம்பிக்கையோடு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போது இந்த தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு போஸ்டிங்க்கு போக போகிறாங்க. அதே போல் எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு எக்ஸாமுக்கு உங்களை தயார்படுத்துங்க. இந்த 2024-25 ஆண்டுக்கான PGTRB exam கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்குது. இந்த இயர் எண்டில் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு நெக்ஸ்ட் இயர் பிகினிங்கில் ஜான் ஆர் ஃபெப்பில் கண்டிப்பாக எக்ஸாம் இருக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய டைமை வேஸ்ட் பண்ணாமல் எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்காக யூஸ் பண்ணுங்கள். இந்த டைம் வர இருக்கக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக ஒரு பல்கான ஒரு வேக்கன்சி வரப்போகுது. இந்த டைம் விட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எக்ஸாம் எப்போ வருங்கிறதே ஒரு பிக்கஸ்ட் கொஷின் மார்க். இதே 27 ஆர் 28ஆக இருக்கலாம். அப்போ வரக்கூடிய தேர்வில் இதே அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வேக்கன்சி இருக்குமான்னு கேட்டால் அது ஒரு பிக்கஸ்ட் கொஷின் மார்க். நிறைய இடம் போஸ்டிங் எல்லாம் ஃபில் ஆகிட்டே வருது. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வில் எல்லாத்துலேயுமே வேக்கன்சி ரொம்ப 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 குறையும். இப்போயே சில சப்ஜெக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வேகன்சி ரொம்ப இப்போ கம்மியாயிட்டு வருது. இதே போல் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வேகன்சி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பிஜி அசிஸ்டண்ட் ஆகிறதுக்கு உங்களை தயார்படுத்துங்க. All the best for your preparation and examination.